Hi traders, so இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது வந்து பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர். இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி ட்ரேடிங்கில் எஃபெக்ட் பண்ணுது, ட்ரேடிங் வந்து இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரை மையமாக கொண்டு எப்படி இயங்குது, ஸோ இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரை என்னென்ன விஷயங்களை கொண்டு இருக்குது, இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி நாங்கள் எப்படி ட்ரேட் எடுக்கிற போன்ற விஷயங்களை வந்து நாங்கள் இன்றைக்கி பார்ப்போம். அதுக்கு வந்து நாங்கள் என்ன செய்கிறது, முதலாவது வந்து நாங்கள் மோஸ்ட்லியாக பயன்படுத்துகிற எங்களோட ப்ரைஸ் மூமெண்ட்டை பார்க்குறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு பிளாட்ஃபார்ம்ஸ் ஒன்று இருக்குது. அதுதான் வந்து ட்ரேடிங் வியூ. ஸோ அந்த ட்ரேடிங் வியூவுக்குள்ளே நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு என்டர் ஆகிறோம். ஒரு ட்ரேடிங் வியூவில் வந்து இப்படித்தான் உங்களுக்கு ப்ரைஸ் மூமெண்ட்டை வந்து காட்டி கொண்டிருக்கோம். ஸோ இந்த ப்ரைஸ் மூமெண்ட்டை வச்சுக்கொண்டு நாங்கள் எப்படி இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரை ஐடென்டிஃபை பண்ணுறது, இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி மார்க்கெட் மூவ்மெண்ட்டை எப்படி நாங்கள் கெஸ் பண்ணுறது, அது அதே நேரம் வந்து இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி நாங்கள் எப்படி ப்ராஃபிட் எடுக்கிற என்ற விஷயத்தை நாங்கள் இனி பார்ப்போம். ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் எடுத்துருக்கிறது வந்து ஒரு டிஜிட்டல் கரன்சி பிட்காயினை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். பிட்காயினோட ஒன் டே சார்ட் எடுத்திருக்கு. இந்த ஒன் டே சார்ட்டில் படி இந்த பிட்காயின் வந்து எப்படி மூவ் ஆகி கொண்டு இருக்குது, ஸோ இந்த பிட்காயினில் நாங்கள் எப்படி ட்ரேட் எடுக்கலாம் என்றதை இப்போ பார்ப்போம். ஸோ இந்த பிட்காயினில் மூவ்மெண்ட் வந்து இந்த மாதிரி இருக்குது. ஸோ இங்கே பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் தனது போக்கை வந்து பிரேக் பண்ணுற, உடைக்கிறத தான் சொல்ல பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிதானே? இந்த மார்க்கெட்டில் வந்து மூன்று வகையான மூவ்மெண்ட் இருக்குது. ஒன்று வந்து அப் ட்ரெண்ட், அடுத்து வந்து டவுன் ட்ரெண்ட், அடுத்து வந்து சைட் வே. ஸோ பேஸ்ட் இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி நாங்கள் எப்படி இந்த ட்ரெண்டை வந்து அனலைஸ் பண்ணுறது. ஃபஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்லணும்னு சொன்னால் ஒரு பாயிண்டில் நாங்கள் பார்ப்போம் வந்து இந்த பாயிண்ட்லேருந்து நாங்கள் ஒப்சர்வ் பண்ண போகிறோம் மார்க்கெட்டில் மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி. சரிதானே? ஸோ இங்கே வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த இருக்குது பாயிண்ட். ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து இது லோ பாயிண்ட் எடுப்போம். இந்த லோ பாயிண்ட்லேருந்து இந்த ஹைக்கு மார்க்கெட் போயிருக்குது. ஸோ இது லோ பாயிண்ட், இது ஹை பாயிண்ட், இந்த லைக் ஹை பாயிண்ட்டுக்கு போயிருக்கு. ஸோ இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இங்கே மார்க் பண்ண போகிறோம். இதில் வந்து இது ஹை பாயிண்ட், இது வந்து லோ பாயிண்ட். சிம்பிளாக நான் உங்களுக்கு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரை சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது ஹை பாயிண்ட், இது லோ பாயிண்ட். ஸோ இதில் என்ன விஷயம்னு சொன்னால் இந்த ப்ரீவியஸாக இருக்கிற ஹையை பிரேக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிறதோ அல்லது ப்ரீவியஸாக இருக்கிற இந்த லோ பாயிண்ட்டை பிரேக் பண்ணி க்ளோஸ் வைக்கிறத பொறுத்து தான் வந்து நாங்கள் ட்ரேடுக்கு என்டர் ஆக போகிறோம். சரிதானே? ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் ப்ரீவியஸாக இருக்கிற இந்த ஹை பாயிண்ட்டை மார்க்கெட் டச் பண்ணிருக்கு, ஆனால் க்ளோஸ் பண்ணல, டச் பண்ணி திரும்ப ரிவர்சல் ஆகிட்டு வந்திருக்கு. அதே நேரம் வந்து லோ பாயிண்டையும் வந்து பிரேக் பண்ணல மார்க்கெட். ஆனால் திரும்ப என்ன செய்யுது மார்க்கெட், திரும்ப அதே ஹை பாயிண்ட் ப்ரீவியஸாக இருக்கிற இந்த பாயிண்ட்டை வந்து மார்க்கெட் பிரேக் பண்ணி மேலே க்ளோஸ் வச்சு போயிட்டு, ஸோ என்ன பிறப்பதோ இந்த ஏரியா, அதாவது இந்த துண்டு வந்து பிஓசி பிஓஎஸ் என்று சொல்லுவாங்க, பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர்னு சொல்லி இதை கொண்டு வந்து பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சராக மாறுது. ஸோ இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் மாறுது. அப்போ என்ன மேல் பக்கத்தால் மேல் பக்கத்தால் பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர்னு சொன்னால் இந்த இது வந்து ட்ரெயின் அப் ட்ரெண்டுக்கு போடுறதுக்கு தயாராக இருக்குது. ஸோ இப்போ போகிற மார்க்கெட் திரும்ப ரிவர்சல் வரும். ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து மார்க்கெட் ரிவர்சல் வருமேன்னு சொன்னால் அந்த மார்க்கெட்டை வந்து கரெக்ஷனுக்கு வரன்னு சொல்லுவாங்க. சில சில இன்பேலன்ஸுகள் இப்படியான சில விஷயங்கள் லிக்விடிட்டி பாயிண்ட்ஸில் கலெக்ட் பண்ணுறதுக்கு மார்க்கெட் வரும். ஸோ அந்த வார மார்க்கெட் வார இடத்தை வச்சு தான் நாங்கள் ட்ரேடை வந்து எடுக்க போகிறோம். சரிதானே? ஸோ இதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற வந்து ஃபிபோனாச்சி டூல். ஸோ ஃபிபோனாச்சி டூல் என்ன செய்ய போகிறோம்? ஃபிபோனாச்சி டூல் எடுப்போம். ஃபிபோனாச்சி டூல் எடுத்துகிட்டு எங்களுக்கு மேல் பக்கத்தால் பிரேக் பண்ணிக்கிறபடியாக இது வந்து ஒரு அப் ட்ரெண்டுக்குரிய மார்க்கெட்டாக மாறுது. ஸோ என்ன நடக்கும் போது இந்த அருகே ப்ரீவியஸாக இருக்குது, லோ இங்கே இருக்குது, இந்த லோ இல்லை, இந்த லோ. அப்போ இந்த லோவை நாங்கள் அழிச்சு விடுறோம். ரீசெண்டாக வந்து இந்த லோ தான் இருக்குது. ஸோ இதில் இருந்து தான் மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆகி இங்கே க்ளோஸ் பண்ணி போயிருக்கு. ரைட், என்ன செய்ய போகிறோம்? இங்கேருந்து அப் ட்ரெண்ட் ரெண்டு வழியாக மேல் நோக்கி இருக்கிறோம். மேல் நோக்கி நாங்கள் மார்க்கெட் விட்டு இதில் எல்லாருக்குமே தெரியும் கோல்டன் ஜோன் ஏரியான்னு சொல்லுவாங்க. கோல்டன் ஜோன் ஏரியான்ற வந்து இந்த zero point five and zero point six two இந்த ஏரியா வந்து கோல்டன் ஜோன் ஏரியான்னுவாங்க. இது தெரியாதாக்கள் நாங்கள் அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம் என்னென்னு சொல்லி. ஸோ இந்த கோல்டன் ஜோன் ஏரியாவை ஹைலைட் பண்ணி நாங்கள் வைக்க வேண்டியதான். எப்படியும் பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் வச்ச மார்க்கெட் வந்து இந்த கோல்டன் ஜோன் ஏரியாவை டச் பண்ணிவிட்டு திரும்ப மேல் நோக்கி போகும். இதில் வந்து பார்க்க வேண்டிய விஷயம் வந்து சொன்னால் இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் வந்து மேல் நோக்கி இருக்கிறபடியாக இது வந்து ஒரு அப் ட்ரெண்டை வந்து இந்த மார்க்கெட் கன்ஃபார்ம் பண்ணுது. ஸோ அப் ட்ரெண்டை கன்ஃபார்ம் பண்ணுற மார்க்கெட் திரும்ப அப்புக்கு தான் போகும். சரிதானே? ஸோ அப்புக்கு போகிறதுக்கு இடையில் மார்க்கெட் வந்து ஒரு ரிவர்சலுக்கு சில இடங்களுக்கு வரும். சரிதானே? அந்த ரிவர்சலுக்கு சில இடங்களுக்கு வரும். எங்கே வருது ரிவர்சலுக்கு? அந்த ஃபிபோனாச்சியோட கோல்டன் ஜோனை மெயினாக டச் பண்ணி மார்க்கெட் வந்து ரிவர்சல் பண்ணி திரும்ப போகுது. பாருங்க, அப் ட்ரெண்டுக்கு மார்க்கெட் அந்த டச் பண்ண இடத்துலேருந்து மார்க்கெட் வந்து எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு சொல்லி. சரியா? ரைட், இது ஒரு மெத்தட். ஸோ நாங்கள் எப்படி ட்ரேட் எடுக்கலாம்? ஸோ பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் வச்சுட்டு ஸோ மார்க்கெட் கரெக்ஷனுக்கு வார நேரம் வந்து அந்த இடத்துல நாங்கள் கோல்டன் ஜோனை டார்கெட் பண்ணி வச்சுருந்து அந்த இடத்துல இன்னும் சில கேண்டில்ஸ் கன்ஃபர்மேஷனை வச்சு நாங்கள் ட்ரேடுக்கு போகலாம். ஸோ இதே மாதிரி இன்னும் ஒரு இடத்தை பார்ப்போம். ரைட், ஸோ இந்த வரைக்கும் மார்க்கெட் மூவ்மெண்ட் என்ன நடக்குது இதில் இருந்து எடுப்போம். இதை ஹை பாயிண்ட் எடுப்போம். ஸோ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இந்த ஹை பாயிண்ட் நாங்கள் மார்க் பண்ணுறோம். ரைட், ஓகே. திரும்ப என்ன செய்ய போகிறோம்? இந்த வரைக்கும் லோ பாயிண்ட் அல்லது இதையும் எடுக்கலாம், நம்ம உங்களோட வசதியை பொறுத்து, அல்லது இதையும் எடுக்கலாம். சரிதானே? ஹை லோ இதுக்கு இடையில நிறைய வந்திருந்தாலும் நாங்கள் ஈஸியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. ரைட், ரைட், இதை பார்ப்போம். ஈஸியாக விளங்கக்கூடியதுக்காக வேண்டி வேறு ஒரு இது ஒன்று எடுக்கிறேன். ஸோ இது வந்து ஹை பாயிண்ட், இந்த இருக்குது ஹை பாயிண்ட், இது வந்து லோ லிக்விடிட்டி பாயிண்ட். இப்போ நாங்கள் கீறி வச்சுருக்கோம். இங்கே வந்து எப்போ பிரேக் பண்ணி க்ளோஸ் வைக்குதோ அங்கே வந்து இந்த ட்ரெண்டை ரிவர்ஸ் பண்ணுதுன்னு சொல்லி அர்த்தம். ஸோ இங்கே இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்டை க்ளோஸ் பண்ணல மார்க்கெட் என்ன செய்யுது? மார்க்கெட் இங்கேருந்து வந்த மார்க்கெட் திரும்ப ரிவர்சல் ஆகி போய் இங்கே க்ளோஸ் வைக்குது. சரிதானே? அப்போ இங்கே வந்து பிஓஎஸ்ஸாக மாறுது. இது வந்து பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சராக இது மாறுது. ஸோ இது பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சராக மாறினா இங்கே மாறுது. ஸோ என்ன நடக்க போகுது? மார்க்கெட் திரும்ப ரிவர்சலுக்கு போகும், வந்து கரெக்ஷனுக்கு போகும். ஸோ என்ன நடக்குது? இங்கேருந்து வந்த மார்க்கெட் திரும்ப எங்கே மட்டும் போகுதுன்னு சொல்லி பார்க்கணும். இது டவுன் ட்ரெண்டில் இருக்கிற அப்படின்னா நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இங்கேருந்து இங்கே மட்டும் கீறுறோம். கீறணும்னா என்ன நடக்கும்? பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் இந்த கோல்டன் ஜோனை ஹிட் பண்ணிவிட்டு மார்க்கெட் ரிவர்சல் ஆகும். ஆனால் சில நேரங்களில் அந்தந்த ஸ்டாக்குக்கு அல்லது அந்தந்த கரன்சிக்கு அல்ல அந்தந்த டிஜிட்டல் கரன்சிக்கு வந்து என்ன கேரக்டர் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அது செயற்படும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மார்க்கெட் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல ரிவர்சல் ஆகலை, மாறாக ஜீரோ பாயிண்ட் செவன் நைன் வரைக்கும் போய் அதுக்கு மேலே கிட்டத்தட்ட போய், ஆனால் இதை பிரேக் பண்ணாமல் இதுலேயே ரிவர்சல் ஆகுது மார்க்கெட். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு மார்க்கெட் ட்ராப். இதில் ரிவர்சல் ஆகிட்டு வர மார்க்கெட் இங்கே பாருங்கள், திரும்ப ரிவைசஸாக இருக்கிற இந்த லோவை பிரேக் பண்ணுது. இந்த லோவை பிரேக் பண்ணி க்ளோஸ் வைக்கிற மார்க்கெட் திரும்ப எங்கே போகுது என்று சொல்லி பார்க்கணும். நாங்கள் என்ன நடக்குது? திரும்ப இங்கேருந்து நாங்கள் திரும்ப எங்கே மட்டும் போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ எங்கே பார்த்து நாங்கள் இங்கேருந்து தானே பார்த்து நாங்கள் இங்கேருந்து பார்த்தபடியாக இங்கேருந்து நாங்கள் இங்கே மட்டும் கீறுவோம். இங்கே மட்டும் கீறுனா கிட்டத்தட்ட ஜீரோ பாயிண்ட் செவன் நைனில் டச் பண்ணி திரும்ப மார்க்கெட் என்ன செய்து திரும்ப டவுனுக்கு வருது. பார்த்தீங்களா? இந்த இருக்குது ஜீரோ பாயிண்ட் செவன் நைன் அந்த ஏரியா, இது வந்து கோல்டன் ஜோன் ஏரியா. ஆனால் இந்த இருக்குது சில நேரங்களில் zero point seven nine touch பண்ணி பாருங்கள், அந்த லைனுக்கு கீழேயே தான் க்ளோஸ் வைக்குது. இது வந்து இந்த ஜீப் எல்லாம் வந்து ஒரு மார்க்கெட் ட்ராப். சரிதான்? அப்போ இப்போ நமக்கு வடிவ விளங்குது வந்து இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் நிகழ்ந்தது பிறகு அதை வச்சுக்கொண்டு நாங்கள் ட்ரேட் எடுக்கிறது எப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. இதை வந்து இன்னும் ஒரு டைம் ஜோனில் நான் பார்ப்போம், அல்ல இன்னும் ஒரு இடத்துல காட்டுறேன். ரைட், ஸோ இந்த இந்த ஏரியாவை பார்த்துக்கணும். என்ன நடக்குது? இங்கேருந்து மார்க்கெட் ட்ரெண்டை மாற்றணும்னு சொன்னால் இங்கே க்ளோஸ் வச்சுன்னு சொன்னால் இந்த புள்ளி ப்ரைவேஸாக இருக்குது இந்த ஹையை மார்க்கெட் அப் பண்ணி பிரேக் பண்ணி க்ளோஸ் வச்சுன்னு சொன்னால் அப் ட்ரெண்டுக்கு மாறப்போன்ற அர்த்தம். அல்லது இந்த மார்க்கெட்டுடைய அந்த ப்ரீவைஸாக இருக்கிற இந்த லிக்விடிட்டி பாயிண்ட்டை வந்து பிரேக் பண்ணி க்ளோஸ் வைக்குதுன்னு சொன்னால் மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து மார்க்கெட் கீழ் நோக்கி தான் பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் வந்திருக்கு. அதாவது கீழ் பகுதியால் வந்து மார்க்கெட் பிரேக் பண்ணி க்ளோஸ் வச்சுருக்கு. க்ளோஸ் வச்ச மார்க்கெட் திரும்ப கரெக்ஷனுக்கு வரும். எங்கே வருமென்று பார்க்குறதுக்காக வேண்டி தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எங்களோட ஃபிபோனாச்சி டூலை வந்து பயன்படுத்த போகிறோம். சரிதானே? எங்கே மட்டும் போயிருக்கு லிக்விட் பண்ணி இந்த இருக்குது. ஸோ இங்கேருந்து இங்கே மட்டும் கீறுறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபிபோனாச்சி டூலில் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த கோல்டன் ஜோனை வந்து மார்க்கெட் டச் பண்ணிட்டு ரிவர்சல் ஆகும். பாருங்கள், இங்கே கீழே பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் வச்சு மார்க்கெட் திரும்ப போய் அங்கே ஒரு லிக்விடிட்டி பாயிண்ட்டை க்ரியேட் ஆகிட்டு திரும்ப வரும். இந்த கரெக்ஷன் எல்லாம் எடுத்துட்டு திரும்ப போய் இந்த கரெக்ஷனுக்கு வர இடம் வந்து ஃபிபோனாச்சிட்டு கோல்டன் ஜோனாக வந்து பெரும்பாலும் இருக்குது. ஸோ இந்த கோல்டன் ஜோனை டச் பண்ண பிறகு நாங்கள் என்ன செய்யலாம், வந்து லோ டைம் ஃப்ரேமில் கொஞ்சம் கன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு ஷோர்ட் செல்ஸுக்கு நாங்கள் போகலாம். ஷோர்ட் செல் போனக்குள்ளே எங்கே மட்டும் நாங்கள் வைக்கிறது என்று சொல்லி அடுத்ததை பார்ப்போம். எங்கே மட்டும் வந்து மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட் ஆகும் என்று சொல்லி பார்க்கணும். அதுக்கு என்ன செய்யலாம்னு சொன்னால் நாங்கள் ஆல்ரெடி இந்த ஃபிபோனாச்சி டூல் தான் இருக்குது. ஃபிபோனாச்சி டூலை நாங்கள் வந்து கீறி வைப்போம். கீறி வச்சோம்னு சொன்னால் இந்த இருக்குது கோல்டன் ஜோன். ஸோ கோல்டன் ஜோனுக்கு மேலே இருக்குது ஜீரோ பாயிண்ட் செவன் நைன் கிட்ட வந்து நாங்கள் கொஞ்சம் ஸ்டாப் லாஸை வைக்கிறோம். ஸ்டாப் லாஸை வச்சுட்டு இங்கே இருக்குது ரிவர்ஸில் இருக்கிற இடம் மார்க்கெட் இங்கே வச்சுட்டு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ரைட். அப்போ மார்க்கெட் என்ன நடக்குது, இந்த ஃபிபோனாச்சியில் ஜீரோ ஜீரோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக பண்ணலாம், அல்லது அல்லது செகண்ட் இருக்கிற ஜீரோ பாயிண்ட் த்ரீ எயிட்டை நீங்கள் டார்கெட் டூவாக செட் பண்ணலாம். இப்போ மார்க்கெட்டை பாருங்கள், இங்கே டச் பண்ண மார்க்கெட் லேக்காக அப்படியே வந்து ஜீரோ பாயிண்ட் டச் பண்ணிட்டு திரும்ப போயிட்டு திரும்ப வந்து ஜீரோ பாயிண்ட் டூவை ஹிட் பண்ணுது மார்க்கெட். ஸோ இதுதான் வந்து பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி நாங்கள் ட்ரேட் எடுக்கிற சிம்பிள் மெத்தட். சரிதானே? So thank you guys.